வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழ் இந்த ஆண்டு பதினையாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமான இரணைமடு குளத்தின் கீழான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் சிறுபோக பயிர் செய்கையினை முன்னெடுப்பதற்கான இறுதிக்கட்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. விவசாய அமைப்புகளின் முழுமையான பங்கு பெற்றலுடன் இடம்பெற்ற குறித்த கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள நீர்ப்பாசன குளங்கள் மற்றும் வடக்கு மாகாணத்தின் நீர்ப்பாசன குளங்களின் முறைமைகளை இம்முறை கிளிநொச்சியிலும் கடைபிடிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதனை விவசாய அமைப்புகளும் வரவேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆங்கில மொழியின் மூலம் பாடங்களை கற்பிக்க இரண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பான பிரேரணை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மற்றும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தவினால் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. ஆங்கில மொழி மூலம் பாடங்களை கற்பிப்பதற்காக தற்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியர்கள் எண்ணிக்கை நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்றாக இருப்பினும் அதற்காக ஆறாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களின் தேவை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் ஆங்கில மொழி மூலம் கற்றல் செயல்பாடுகளை முன்னெடுக்கும் பாடசாலைகளின் எண்ணிக்கை ஆயிரமாக அதிகரிப்பதற்கும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அமைச்சரவையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்படி ஆங்கில மொழி மூலம் பாடங்களை கற்பிக்க அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியர்களின் எண்ணிக்கை ஆறாயிரத்தி ஐநூறாக அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கமைய ஆங்கில மொழி மூலமான பாடங்களை கற்கின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தவும் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நெருக்கடி நிலையிலும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தாய்லாந்துக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ஒன்பது பேர் கொண்ட குழு ஒன்று இந்த பயணத்தில் இணைந்துள்ளது. அதன்படி அவர்கள் நேற்று அதிகாலை பன்னிரண்டு ஐம்பத்தி ஐந்து மணியளவில் தாய்லாந்தின் பேங்காக் நோக்கி புறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் அரிசியின் விலையை நூறு ரூபாவுக்கு குறைவாக விற்பனை செய்ய வேண்டுமென வலியுறுத்தி வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டு அமைப்பினர் சாவகச்சேரியில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளன. சாவகச்சேரி பேருந்து நிலையம் முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றிய பெண்கள் அரசின் வெளியேற்றத்தால் பசியில் வாடுகின்றோம், நிறுத்து நிறுத்து, வளர்ச்சி சுரண்டல்களை நிறுத்து, பொருளாதார சுமையை குறை, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே, பட்டினி சாவு வேண்டாம், பிள்ளைகளை பசியால் வாட்டாதே உள்ளிட்ட வாசகங்களை கொண்ட பதாகைகளை ஏந்தியவாறு எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் மாத்திரம் புற்றுநோயால் கடந்த வருடம் எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக யாழ் வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி யமுனானந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த மாவட்டத்தில் எழுநூற்றி எழுபத்தி ஆறு பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் புற்றுநோயின் தாக்கம் அதிகரித்து வருகின்ற நிலையில் சரியான உணவு பழக்கம் புற்றுநோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவும் என அவர் தெரிவித்துள்ளார். புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அதற்கான சிகிச்சையை முறைமைகளை உரிய வகையில் மேற்கொள்ளும் போது குறித்த நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். முப்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் தமது மார்பகங்களை சுய பரிசோதனை செய்வதோடு ஏதேனும் கட்டிகள் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் வைத்தியரை நாட வேண்டும் எனவும் யாழ் வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி யமுனானந்த கோரிக்கை விடுத்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். வாக்களிக்க சொந்த ஊர் செல்பவர்கள் தேர்தல் தினத்தன்று செல்லாமல் இரண்டு மூன்று நாட்கள் முன்னதாகவே செல்லும் வகையில் திட்டமிடுமாறு சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலரான மாநகராட்சி ஆணையாளர் ஜே ராதாகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டுள்ளார். ரிப்பன் மாளிகையில் கருத்தளித்த அவர் இதுவரையில் பதினோரு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களுக்கு பூத் சிலிப் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இந்தோனேசியாவின் மேற்கு பப்புவா மாகாணத்தில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஒன்று உணரப்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் வானிலை மற்றும் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் ஆறாக பதிவாகியுள்ளதுடனும் ஆழிப்பேரலை எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் விமானத்தில் பறந்தபோது பயணிகள் சூரிய கிரகணத்தை கண்டு ரசித்துள்ளனர். டெக்சாஸில் இருந்து மெக்சிகனுக்கு முப்பதாயிரம் அடி உயரத்தில் குறித்த விமானம் பறந்தபோது சூரிய கிரகணம் ஏற்பட்டது. சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வந்தபோது வானம் இருளில் மூழ்கியதை விமானத்தில் இருந்தபடியே பயணிகள் கண்டுள்ளனர். அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளில் முழு சூரிய கிரகணம் தென்பட்டது. சூரிய கிரகணத்தை தெளிவாக பார்க்கும் வகையில் டெக்சாஸ் மாகாணத்தை சேர்ந்த மக்கள் மலை மேடுகளில் திரண்டு பார்வையிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தை ஆண்டு வரும் திமுக ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை தவிர வேறு திட்டத்தை சுட்டிக்காட்டி வாக்கு கேட்காதது ஏன் என சீமான் கேள்வி எழுப்பினார். திருப்பூர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி ஆதரித்து அந்தியூரில் பரப்புரை மேற்கொண்ட அவர் காவிரியில் ஒரு சொட்டு தண்ணீரை தர முடியாது என கூறிய கர்நாடகா காங்கிரஸ் தலைவர்களை நோக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் வாய் திறக்கவில்லை என வினாவினார். திமுகவினர் போதைப் பொருள் விற்பவர்கள், லாட்டரி விற்பவர்களிடம் காசு வாங்கி கட்சி நடத்துவதாகவும் சாராய விற்பனையில் கிடைக்கும் பணத்தை கொண்டு ஆட்சி நடத்துவதாகவும் சீமான் குற்றம் சாட்டினார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.